வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் ரோடு வந்து மூலிகை பண்ணை ஆர்ச்சிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரோட்டில் ஒரு நிறைய பேர் ஒரு ரெண்டாயிரத்தி சொச்ச சதுரடியில் அது வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க மனையில். இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது சதுரடிங்க, தெற்கு திசை பார்த்தது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது சதுரடிங்க. போர் ஒரு முந்நூற்றம்பது அடி போட்டிருக்காங்க, முந்நூற்றி ஐம்பது அடி. ஒரு ரெண்டு பெட்ரூமும் ஒரு ஹாலு ஒரு கிச்சன் இருக்குது. விலை பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. தெற்கு திசை பார்த்தது, தார் ரோடு. சுற்றிலும் வீடுகள் நிறையா இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா வீடுகள்லாம் ரொம்ப மெயினான லொக்கேஷனுங்க, கார்னர் பிளாட்டுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். ஆ உள்ள வாங்க. நல்லா வைடான கார் பார்க்கிங் இது. ஃப்ரண்டே நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. கார் பார்க்கிங் டைல்ஸ் எல்லாம் விட்டுருக்காங்க. நல்லா பெரிய கார், ஒரு இனோவா கிறிஸ்டானி பார்க்கலாம். Safety grill, teak wood door, நல்லா வைடான ஹாலுங்க இது. கிச்சன் இது. உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் அடி, அதாவது ஒம்பது ஒம்பது இன்ச்சுங்க இது செவர் இருக்குது. பார்ட்டிஷன் அந்த ஒம்பது இன்ச்சு செவர்லேயே பண்ணியிருக்கிறாங்க எல்லா செவருமே. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச்சுங்க. இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க, வேலை நடந்துகிட்ருக்கு. பின்னாடி இந்த டோரை திறந்து விடுங்கள, டோரை திறங்க. இது ஒரு பெட்ரூமுங்க.
இங்கே ஒரு இந்தியன் டாய்லெட்டுங்க. போர் சுவிட்சஸ்லாம் இது பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ஆப்ரேட்டிங் சுவிட்ச் இருக்குது. முன்னாடி எந்த அளவுக்கு இடம் இருக்குது, அது மாதிரி பின்னாடி நல்லா ஸ்பேசியஸான இடங்க. ஏன்னா அளவு வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது சதுரடி. இது கார்னர் பிளாட்டாக இருக்குது. விலையும் பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்கங்க. லோனும் ஒரு எண்பது சதவீதம் வாங்கிக்கலாங்க. விருப்பப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள், நான் வீட்டை வந்து நேரில் வந்து காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.